அந்த தேசத்தின் குடிமக்கள் கடினமானவர்கள். அவர்கள் பிலிஸ்தியரோட, அதாவது அதை அதை விட இன்னும் ஸ்ட்ராங்கராக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வியாக்கியானம் சொல்லப்படுது. பெலிஸ்தியர் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு ஜாதி, போரிலே வல்லவராகலாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த தேசத்துல இந்த ஜனங்க கூட இருந்திருக்காங்க. கேலேப் அந்த இடத்துக்கு டச்சே பண்ணல. சரி, ஒரு சேலஞ்ச் வைக்கலாம். எந்த மகன் வந்து இதை ஆக்கிரமித்து மேற்கொள்கிறாரோ அவருக்கு என்னுடைய ஒரே மகளாகிய அக்ஷாவை நான் கொடுப்பேன் என்று தீர்மானம் பண்ணி அவர் சொல்றார். படிக்கலாம்.
அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான்.
ம்
அவள் புறப்படுகையில் தன் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேல் இருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான்.
அவ்வளோதான். இப்போ இந்த கேரக்டர் ஆஃப் அக்ஷா பற்றி நம்ம படிக்கணும்னா இந்த ஸ்திரீக்குள்ள இருக்கிற குணத்தை பார்க்கணும். இவளுக்கு தன் தகப்பனிடத்திலிருந்து ஆசீர்வாதமான தேசத்தை பெற்றுக்கொண்டாள், தெபீர் என்ற தேசத்தை. ஆனால் அவளுக்கு இருக்கிற அவர்ஷியஸ்னஸ், இது பத்தாது எனக்கு. தன் தகப்பன் இடத்துல போறா, புருஷன்கிட்ட பர்மிஷன் கேட்குறா, நான் என் தகப்பன் இடத்துல போகிறேன், நான் போய் கேட்க போகிறேன், எனக்கு இது வேணும் என்ற உரிமையோடு போய் நிற்கிறா. அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும் இந்த பிள்ளை ஏதோ காரியத்துக்கு தான் வந்திருக்கான்ட்டு. உனக்கு என்ன வேணும் வரும்போதே கேட்குற, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. ஸோ மகளுடைய கேரக்டர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு தகப்பன். இன்றைக்கு நம்ம பரமபிதாவும் இப்படி தான் நமக்கு எல்லாத்தையும் நிறைய வச்சிருக்கிறார்.
ஆனால் நமக்குள்ள என்ன வாஞ்ச இருக்கு அதையும் டெஸ்ட் பண்ணுறாங்க. அதான் அங்கே டெஸ்ட் நடக்கு. அவ எதுக்காக வரான்னு தெரியுது. அதனால தான் தகப்பன் கேட்குறார், உனக்கு என்ன வேணும்? இல்லாட்டி சும்மா விட்டுருக்கலாமே. அவள் கழுதிலேருந்து இறங்கி வரும்போது அது சப்ஜெக்ட் பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அவள் ஏதோ ஒரு நீடோட தான் வரா தகப்பன் இடத்துல. இன்றைக்கும் நம்ம தேவனிடத்துல போகும்போது கர்த்தர் யாவையும் அறிந்திருக்கிறார். நம் உள்ளந்திரியங்களை ஆராய்ஞ்சு பார்க்குற தேவன், நம்மளுடைய நினைவுகள் அவர் அறிந்திருக்கிற தேவன், நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்னதாகவே அதை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் நம் தேவன். ஆனால் அவருடைய லா சொல்றபடி கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். இன்னைக்கு நம்ம கேரக்டரும் இப்படி வச்சுக்கலாமே. கர்த்தர் சொல்லியிருக்கிறபடி, ஆண்டவரே நீர் ஏராளம் தாராளமாக தான் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு மனுஷிக்காக ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்கிற தெய்வம். எல்லா விதமான பழங்கள் உண்டு, நான்கு விதமான நதிகள் உண்டு, பொன் விளையும் பூமியை வைத்திருக்கிறார். இத்தனையும் கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் வச்சு அப்பேற்பட்ட தேவன் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நாம் வேண்டிக் கொள்வதுக்கு, நாம் நினைக்கிறதுக்கு மேலாக கர்த்தர் தருகிறார். ஒரு சமயம் கேலே பண்ணது ஒரு பெட்டு வச்சு அவளை மூவ் பண்ற மாதிரி இருந்தது என்று கூட யோசிக்கிறாங்க சில வேத வல்லுநர்கள். அப்படி இல்லாமல், ஆனா இந்த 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 பெலிஸ்தரை அடக்கிறதுக்குன்னு ஒரு மனுஷன் எழும்பணுன்றது தான் கேலேபுடைய எண்ணமாக காணப்பட்டது. அந்த அடக்கி அந்த தேசத்தை ஆக்கிரமிக்கணும். ஓகே, இந்த இன்னரிட்டன்ஸ் என் மகளுக்கு தான் கொடுக்க போறேன். ஆனா என் மகன் அங்கே போய் வாழும்போது அந்த தேசத்துக்குள்ள அந்த பெலிஸ்தர் ஜாதிகள் இருக்கக்கூடாது, என் பிள்ளை எந்த விதத்துல தொந்தரவு பண்ணக்கூடாது, அந்த ஜனத்தை அடக்கி ஆளுகிற ஒரு மனுஷன் வேணும். ஒரு கண்ணோட்டத்தோட தான் அங்க ஒரு டெஸ்ட் வச்சார். அந்த டெஸ்டில் அந்த மகன் ஒத்னேல் ஜெயிச்சாப்ல. அது நிமித்தம் அக்ஷாவை அடையிறது மாத்திரமல்ல, அது இல்லாமல் ஸ்ப்ரிங் தண்ணீர் பாயும் மேல் தேசத்தையும் கீழ் தேசத்தையும் அடைந்தார். ஸோ அதிக ஆசீர்வாதத்தோடு தான் கேலேப் அக்ஷாவை ஆசீர்வதித்தார். நம் தகப்பனும் அதே மாதிரி பரமபிதா நாம் வேண்டிக் கொள்ளுறதுக்கும் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் மேலாக கர்த்தர் நமக்கு தர ஆயத்தமாயிருக்கிறார். அதற்கு வழி அவர் வச்ச டெஸ்ட் மாதிரி கிடையாது. இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். அவரை அன்றி நமக்கு பிதாவின் இடத்துல வர்றதுக்கு வழி கிடையாது. இயேசு என்னும் நாமத்தை கொண்டு அவருடைய பரிசுத்த சன்னிதானத்துல போய் நிற்கும்போது அவர் சொன்ன வார்த்தையின்படி நீ நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்வதுக்கும் மிக அதிகமாய் தருகிற தேவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு தெய்வ ஜனமே, அக்ஷாவுடைய கேரக்டர் நம்ம பார்க்கும்போது அவங்க அவர்ஷியஸாக இருந்திருக்கலாம், ரொம்ப டிமாண்டிங்காக இருந்திருக்கலாம், எல்லா நெகட்டிவ்ஸ் காணப்பட்டிருந்தாலும், ஆனால் அந்த அம்மாவுடைய லைஃப்பில் ஃபோக்கஸ் ஒன்னே ஒன்று இருந்தது. தான் வாழ வேண்டிய இடம் ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த பூமியாக இருக்கணும். பள்ளத்தாக்கா இருந்தாலும் தண்ணீர் பாயும் தேசமாக இருக்கணும். தண்ணீராகிய இன்றைக்கு நமக்கு ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நம் வாழ்க்கையில குறைவில்லை, நம் வாழ்க்கையில எல்லாமே நிறைவு தான். அந்த அம்மா உலக பிரகாரமாக கேட்டிருக்கலாம். நாம் தெய்வாதி தேவனை, பரிசுத்த தேவனிடத்துல இன்றைக்கு ஏன் வாழ்க்கையில கர்த்தாவே நீர் எங்களுக்கு நீர் பாய்ச்சலா இருங்கப்பா. உங்க நீங்க சொன்னீங்களே, நான் கூட அந்த சமாரியா ஸ்திரீ இடத்துல நான் கொடுக்க போற தண்ணி இனி தாகமே நீ அடைய மாட்டாயின்ட்டு, அந்த மாதிரி ஜீவ தண்ணீர் எங்களுக்குள்ள உருவாக்குங்க ஆண்டவரே. நீ கேளுன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, நான் கேட்கிறேன். கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்கிறான்னு சொன்னீங்களே, நான் கேட்கிறேன் ஆண்டவரே, என்னை நான் பெற்றுக்கொள்றதுக்கு எனக்கு கிருபை தாங்க. உலக பிரகாரமான தகப்பன் இடத்துல அவ கேட்டான், நமக்கு தகப்பன் நமக்கு தாய் எல்லாமே இயேசு கிறிஸ்துவானவர் தான். நமக்காக தன் ஜீவனே கொடுத்தவர். அவர் என்ன செய்ய மாட்டார் நமக்கு? யாவையும் செய்து முடித்த தேவன். அதுதான் சொல்ல மறுபடியும் சொல்றேன், நாம் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கும் மிக மிக அதிகமாய் செய்கிறவர் நம் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தன் ஜீவனே கொடுத்தவர், நம் ஜீவாதிபதி அவர். நமக்காக என்ன செய்ய மாட்டார்? அவருக்கு பிரியமா நடக்கும்போது, அவர் வார்த்தைக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்கும்போது நிச்சயமாகவே உண்டு. கர்த்தர் இந்த வார்த்தையை ஒவ்வொரு உள்ளத்திற்கும் ஆசீர்வாதமாக மாற்றுவாராக. குறை இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவு தான். கர்த்தர் நம்மளை நிறைவுக்குள்ள நடத்துவாராக. ஆமேன். தலை வணங்கி ஜெபிக்கலாம்.
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, அப்பா எங்களுக்கு அப்பா நீங்க தான். உலக பிரகாரமான தகப்பனிடத்துல நாடி போகாதபடிக்கு உம்மை நாங்கள் நாடி வருகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாவற்றையும் நீங்க தாங்க. எங்களுக்கு என்ன வேணும் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. ஆனா நீங்க கேளுன்னு சொன்னபடியினால் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி நீர் செய்வீராக. உமக்குள்ளாக நிறைவு நிறைவு நிறைவுக்குள்ள கொண்டு வாங்க. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.